நம்ம பத்தாம் வகுப்புல கார்பனும் அதன் சேர்மங்களும் பாடத்துல சோப்பு வினையை எப்படி நகழ்குதுன்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த சோப்பு தயாரிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். இது காஸ்டிக் பொட்டாஸ், அதாவது சோடியம் ஹைட்ராக்சைடு, அடுத்தாக்கில் தண்ணி, அடுத்து இதனுடைய கொழுப்பு அமிலம் அப்படிங்கிறதுக்கு நாம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். அடுத்தாக்கில் இந்த சோப்பு வாசனையாக இருக்கிறதுக்கு செண்டு வச்சு வாங்கி வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம சோப்பு எப்படி தயாரிக்கணும் பார்ப்போம். இப்போ நம்ம காஸ்டிக் இதை எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னா, இப்போ ஐம்பது கிராம் நம்ம காஸ்டிக் பொட்டாஷ் போட்டிருக்கிறோம். அதுக்கு முந்நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம். இது கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் கரைச்சிக்கோங்க. இப்போ கரையும் போது இது நமக்கு வந்து வெப்ப உமிழ் வினை. இந்த சோப்பு, இந்த காஸ்டிக் சோடியம் ஹைட்ராக்சைடு தண்ணியில் கரையிறது வெப்ப உமிழ் வினை. சட்டியை பிடிச்சி பாரு, என்ன செய்யுது? சட்டி பிடிச்சி பாரு, ஆ சுடுது. என்ன வினை இது? சட்டி பிடிச்சி பாரு, வெப்ப என்ன செய்யப்படுகிறது? இந்த வெப்பம் என்ன வெப்பம் என்ன செய்யப்படுது? இது இது வந்து என்னது, என்ன வினை? இப்போ வெப்ப உமிழ் வினை இங்க நடக்குது. இப்போ நம்ம முந்நூறு எம்எல்ஏ முந்நூறு எம்எல்ஏ ஊத்தியாச்சு. இப்போ தண்ணி என்ன செஞ்சாச்சு? நீ பாரு, தண்ணியை கரைச்சாச்சு. காஸ்டிக் பொட்டாஷை சோடியம் ஹைட்ராக்சைடை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? நல்லா கரைச்சிட்டோம். இப்போ இந்த கரைச்ச பிறகு இதில் நாம் கொழுப்பு அமிலம் சேர்க்கணும். இப்போ கொழுப்பு அமிலத்துக்கு நாம் இங்கே எண்ணெயை சேர்க்க போகிறோம். என்னன்னா சோடியம், இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். சேர்க்கும் போது ரெடி ஆயிட்டு நாம் இந்த நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதில் ஊற்றிக்கலாம். நமக்கு இன்னைக்கு வந்து இந்த குட்டி பாக்ஸ் தான் வச்சுக்கிறோம், அதனால் இதில் ஊற்றிடுவோம்.
ஓவர் கரண்டி.
இப்போ நமக்கு இந்த பாக்ஸில் சின்ன சின்னதாக சோப்பு ஊற்றி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது கிராம் காஸ்டிக் சோடாவில் ஒரு ஒன்பது சோப்பு கிடச்சிருக்குது. இப்போ சோப்பாட்கள் வினையை நாம் செஞ்சு பார்த்துட்டோம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம், அப்படிதானா? சோப்பு எப்படி தயார் படிக்கிறத நம்ம பார்த்துட்டோமா? சரி, எல்லாருக்கும் நன்றி.